ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் நல்ல மழை. எங்கள் ஊர் கோட்டயம், நாங்கள் இருக்கிறது கேரளாவில் எல்லா இடத்துலையுமே நல்ல மழை. நாங்கள் இருக்கிற இடத்துல செம மழை. அதில் என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஆறு இருக்குது. அந்த ஆற்றுலேருந்து தண்ணி எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வீடுகளுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் தாழ்வாக இருக்கிற வீடுகளுக்கு சீக்கிரமாக தண்ணி வந்துடுது. கொஞ்சம் ஏத்தமாக இருக்கிற வீடுகளுக்கு தண்ணி வர வாய்ப்பு இல்லை, கம்மி. பார்த்தா தெரியும் எவ்வளோ தண்ணி நிரம்பியிருக்கு. ஆறு ஃபுல்லாக மரங்கள் ஃபுல்லாக தண்ணி சூழ்ந்துட்டு. இதுதான் இந்த ரோடு தான் வந்து இந்த பக்கம் எங்களுக்கு ஆறு, இந்த பக்கம் வீடுகள், நடுவில் ரோடு. இந்த எங்கள் ஏரியாவில் உள்ள வீடுகளுக்கு எல்லா வீடுகளுக்குமே இந்த ரோடு தான் போக்குவரத்தாக இருக்குது. ஆனால் இப்போ யாருமே உள்ளே வர முடியாது. எல்லாருமே பைபாஸ் ரோட்டில் வண்டிகளெல்லாம் நிப்பாட்டி வச்சுட்டு தான் எல்லாருமே நடந்து தான் வராங்க. பார்த்தா தெரியும். அங்கே பாருங்கள், நடந்து வர்றதை பாருங்கள். அது ஃபுல்லாக வெள்ளம். அது வந்து முட்டி அளவுக்கு அந்த இடத்துல இருக்குது. இங்கேயாவது தண்ணி குறவு, அந்த இடத்துல முட்டி அளவுக்கு இருக்கனால வண்டிகள் கொண்டு வர முடியாது. இந்த ஜாக்கி எட்டி பார்க்காம பாருங்கள். இது எங்கள் வீட்டுக்கு சைடில் ஜாக்கி இருக்கிற இடத்துக்கிட்ட அங்கிட்டு தண்ணி சைடில் அதிகமாக வந்துருச்சு. இது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள இடங்கள் பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி ஏறிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கிற தாழ்வாக இருக்கிற இடம்னால டக்குன்னு தண்ணி ஃபுல்லாக ஏறிடுச்சு. இது எங்கள் வீட்டுக்கு பின் வீட்டுக்காரவங்க வீடு. அவங்க வீட்லேயுமே அதிகமாக தண்ணி ஏறிடுச்சு. அவங்களுக்கு த்ரீ ஸ்டெப்ஸ் இருக்குது. ஆனால் அந்த த்ரீ ஸ்டெப்ஸே தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு தண்ணி, அவங்களுக்கு நடக்கிறது ரொம்ப கஷ்டம். இது எங்கள் வீட்டுக்கு சைடில் இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இருக்கு, அளவு கூடிக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். தண்ணி அப்படியே ஆற்றுலேருந்து தண்ணி ரோட்டுக்கு ஏறிக்கிட்டே இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு தண்ணி வந்து ஏறுறது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் வீடு ஏத்தத்தில் இருக்கனால தண்ணி ஏறாது. தாழ்வான பகுதிகளுக்கு சீக்கிரம் வந்துடும். பார்த்தா தெரியும் தண்ணியோட அழுத்தம். ஒரு போட்டு போகும்போது எவ்வளோ அழுத்தம் வந்து தண்ணி உள்ளே வருதுன்னு பாருங்கள். ஆனால் இந்த போட்டு வந்து எங்களுக்கு ரோடு இருக்கனால நாங்கள் போய் போக்குவரத்து அத்தியாவசிய ஜாமான் வாங்கிக்கிடுவோம். ஆனால் மற்ற இந்த போட்டு தான் போக்குவரத்தாக இருக்கிற மக்களுக்கு வந்து இது கொஞ்சம் கஷ்டம். அதனால் போட் சர்வீஸ் ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் டைம்ஸு போக வர இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.